வணக்கம் சோதரி நண்பர்களே கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி ஒரு முப்பது வருடம் பின்னோக்கி போனா கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும் படிப்படியாக முன்னேறணும் இவ்வளவு சம்பாதிக்கணும் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது தேவைக்கேற்பதாக இருந்தது ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது எதா இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும் நான் இப்போ இருந்தே சந்தோஷமாக இருக்கேன் சந்தோஷம் இல்லைனா என்டர்டெயின்மெண்ட் இதுதான் வாழ்க்கைன்னு போடு அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அதனால் ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன் கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு இல்லைனா ஜோலி முடிஞ்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கும் பட் இங்கே என்னென்னா இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்னைக்கு அப்படி மாறிடுச்சு ஏன்னா களி அந்த அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்குது ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும் ஸோ எல்லோருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும் பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னாலே அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவோம் நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி ஒரு நல்ல விஷயம் நடந்தது என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடச்சிருச்சு எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொல்லணும் என்றைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம் இதே ஒரு மோசமான விஷயத்தை வந்து தப்பிச்சு வந்தால் கூட டீம் ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம் நல்ல வேலை ஏன் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சுது நான் பொடைச்சிக்கிட்டேன் தலைக்கு வந்து தலைக்காக போச்சு அப்படின்னு டீசெண்டாக சொல்லிப்போம் சுவாதிஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் இதுக்கு வேலிட்டியெல்லாம் எல்லாம் கிடையாது எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கால கணிதம் இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படி தான் இருக்கும் குறிப்பாக ராசி நிலைகள்னு எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது இந்தந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டாக அமைக்கப்பட்டிருக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்களில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்களில் மாறி மாறி தான் இருக்கும் உண்மையிலேயே அது எப்போவுமே பாத்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதுவும் பாத்தீங்கன்னா காலம் தான் தெரியும் அப்பவே கூட தெரியாது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க நல்லா சம்பாதிச்சேன் நல்லா வேலை பார்த்தேன் நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம் சோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம்தான் இந்த விஷயங்களே புரியும் இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவு பெறுறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டீஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்கள சொல்லியிருக்கு அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம் விருச்சிகம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இது எப்பவுமே ஒரு நுட்பமான ராசி இந்த நாலேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு திறன் என்பது அதிகம் அதாவது ஏற்றுச்சொலக்காய் கூட்டுக் அப்படிங்கிற மாதிரி வெறுமனே இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்லாமல் பொதுவாகவே எல்லாவித அறிவு சார்ந்த விஷயங்களையும் நுணுக்கமான திறன் பெற்றவங்களாக இருக்கும் ஒரு பிராக்டிக்கல் நாலேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு அதனால இயற்கையாகவே இந்த விருச்சிக ராசிகளில் பார்த்தீங்கன்னா படித்த மேதைகளையும் பார்க்கலாம் படிக்காத மேதைகளையும் பார்க்கலாம் ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே இந்த நாலேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈஸியாக அடாப்ட் பண்ணக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு விருச்சி ராசி அப்படிங்கிறது ஒரு தேடல் மனப்பான்மை உள்ள ராசி தான் இந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நுட்பமான தேடல் அறிவு கொண்டவங்களாகவே இருப்பாங்க ஒரு புதுசு புதுசா தெரிந்து கொண்டே இருப்பாங்க காலத்துக்கு புது புதுசா என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான விஷயங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சோ இது கிட்டத்தட்ட ஒரு அதிர்ஷ்ட வகையிலேயே உங்களுக்கு வேலை செய்யும் அதாவது மற்றவங்களால புரிஞ்சுக்க முடியாத பலதரும் முயற்சி செஞ்சும் முடிக்க முடியாத பல சவால் நிறைந்த விஷயங்களை இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஈஸியா முடிச்சிடுவாங்க மற்றவங்கலாம் கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள் சலிக்கக்கூடிய விஷயங்களை விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கேஷுவலா பண்ணுவாங்க அந்த மாதிரியான நுட்பமான அறிவு சார்ந்த விஷயங்களை இவங்க எப்பவுமே விரும்பக்கூடியவங்களாகவே இருப்பாங்க இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இவங்களுக்கு தானாகவே அமையும் இதே போல இந்த சர்வீஸ் சார்ந்த விஷயங்கள் பொதுவா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உதவும் குணம் என்பது அதிகம் பொதுதாக விருட்சி ராசிக்காக நிறைய பேர் சொல்லுவாங்க மற்றவங்களுக்காக நான் எவ்வளவோ செஞ்சுருக்கேன் எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கேன் ஆனால் எனக்கு யாரும் பண்ணுறதில்லை அப்படின்னு உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியோட அமைப்பின் பிரகாரம் விருட்சி ராசியை பொறுத்த வரைக்கும் இங்கே உதவி செய்ததுக்கான ரிவார்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சிடும் அது என்னென்னா நான் அவங்களுக்கு உதவி செய்கிறேன் ஆனால் அவங்க எனக்கு எதுவும் செஞ்சதில்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கமாண்டாக இருக்கும் ஆனால் விதியின் அமைப்புப்படி இவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறாங்க அப்படின்னா அந்த உதவிக்கான ரிவார்டு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் இவங்க கண்டிப்பாக வந்தே செய்யும் இவங்களே திருப்பி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஏதோ ஒரு வகையில் இவங்க செஞ்சதுக்கு உபகாரமாக விஷயங்கள் இவங்களுக்கு தானாகவே கிடைக்கும் ஒரு புண்ணியம் பாக்கியம் பெற்றவங்களாகவே இவங்க இருப்பாங்க இப்போ இதெல்லாம் எந்த மாதிரி உங்களுக்கு அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில் ஆன லைடா இருக்கணும் அப்படிங்கிற நிலைகள் கூட கிடையாது அளவான சொத்து சுகங்களுடைய அமைப்பு வாகனங்களுடைய அமைப்பு இல்லைன்னா ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஆடம்பரமான பொருட்களை உபயோகிக்கக்கூடிய தன்மை இந்த மாதிரி பொருள் ரீதியாக இவங்களுக்கு பெரும்பாலும் நன்மைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் பெரும்பாலும் இந்த விருத்தி ராசிக்கு இயல்பாகவே பாத்தீங்கன்னா இந்த சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அசத் சார்ந்த அனைத்து விஷயங்கள்லயுமே ஆர்வம் அதிகமாகத்தான் இருக்கும் இது சார்ந்த விஷயங்கள் எப்பவுமே பெற்றவர்களாகவே பெற்றவங்களாகவே இருப்பாங்கவே இந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு ஏதோ ஒரு வகையில் அம்மா வகையிலோ அப்பா வகையிலோ அவங்களுடைய பூர்வீகத்தின் வகையிலிருந்து ஒரு பகுதியாவது இவங்களுக்கு இவங்களுடைய காலகட்டத்துல அந்த சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இவங்களுக்கு கிடைக்கும் அதே போல சுய சம்பாத்தியத்தின் வரைகளிலும் இந்த சுற்றுசோகங்களை உருவாக்கக்கூடிய திறன் இந்த வெற்றி ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே உண்டு ஏன்னா இந்த விஷயங்களை இவங்க ரொம்பவுமே அலாதியான பிரியம் பெற்றவங்களாக இருப்பாங்க குறிப்பாக இதுல வந்து இவங்க மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் மிங்கிள் பண்ணி பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆனால் தன்னுடைய கௌரவத்திற்காகவாது இந்த விஷயங்களை எப்படியா சாட்டிஸ்பை பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே தீவிரமா இருப்பாங்க இந்த சொத்து சோகங்கள் வாகன விஷயங்கள்ல இவங்களுக்கு இருக்கக்கூடிய லட்சியங்களை கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில இவங்களால அமைத்து கொள்ள முடியும் இது சார்ந்த விஷயங்கள் இவங்க எப்படி இன்டென்ஸாக இருக்காங்களோ அது உங்களுக்கு அந்த அளவுக்கு அனுசனியாக அமையவும் செய்யும் அதே போல் உறவு முறைகள்ல இந்த பெற்றோர்களுடைய நிலை அப்படிங்கிறது வெற்றி ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஃபேவராக இருக்கும் வெற்றிகராசியை பொறுத்தவரைக்கும் மற்ற எந்த உறவுகள் எப்படி சப்போர்ட் பண்ணும் பண்ணாது அப்படிங்கிறதை காட்டணும் பெற்றோர்களுடைய பாசம் அப்படிங்கிறது வெற்றி ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருக்கும் அதிலையும் குறிப்பாக உங்களுடைய இளம் வயதில் அது அதிகமாகவே பார்க்கலாம் இந்த பெற்றோர்களுடைய அரவணைப்பு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் வீட்டில் நாலு குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அதுல யாராவது ஒருத்தங்க விருட்சிக் இருந்தாங்க அவங்க மேலே எப்பவுமே ஒரு தனி கன்சர்ன் அப்படிங்கிறது இந்த பெற்றோர்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும் அவங்களை எப்பவுமே ஒரு தனித்துவமாக தான் பார்ப்பாங்க இப்போல எல்லா குழந்தைகளையும் காட்டிலும் அவங்களுக்கு ஒரு தனி மரியாதை அப்படிங்கறதும் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் அதே அந்த விருச்சிகாசிக்காரங்களுக்கு குருட்ட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் அமைஞ்சுக்கிட்டே இருக்கும் அதாவது காக்கா உட்கார பரம்பட விழுந்த கதையாக எதையோ செய்ய போக ஏதோ ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக அது அமைஞ்சிடும் அது இந்த குருட்டு அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் விருத்திக ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே உண்டு இப்போல விருத்திக ராசிக்காரங்களுக்கு இந்த கற்பனை திறன் என்பது அதிகம் அதாவது கற்பனைன்னு சொல்றதை விட இன்ட்யூஷன் பவர் அப்படின்னு சொல்லலாம் ஒரு விஷயம் நடக்க போறதுக்கு முன்னாடியே உள்ளுணர்வு மூலமாக அதை அவங்களால புரிஞ்சுக்க முடியும் இது வந்து வெற்றி ராசிக்காரர்களுக்கு மட்டுமே இயற்கையாகும் மற்ற ராசிக்காரங்களுக்கும் இந்த அமைப்பு கிடையாது அதாவது ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் மற்ற ராசிக்காரங்களுக்கு இந்த அமைப்புகள் உண்டு ஆனா வெற்றி ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயங்களுமே இந்த உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்கள் அடிப்படையாக வேலை செய்யும் முன்னாடியே அவங்களால அதை வந்து அண்டர்ஸ்ட் பண்ணி புரிஞ்சுக்க முடியும் நல்லது நடக்குது அப்படின்னாலும் அது முன்கூட்டி அவங்களால புரிஞ்சுக்க முடியும் கெட்டது நடக்குது அப்படின்னாலும் அது முன்கூட்டி அவங்களால புரிஞ்சுக்க முடியும் அதே போல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சுய தொழில் ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும் பட் விருத்திகராசியை பொறுத்த வரைக்கும் சுய தொழிலை காட்டிலும் இந்த வேலை சார்ந்த விஷயங்கள் வேலை சம்பந்தப்பட்ட காரியங்கள் இவங்களுக்கு எப்பவுமே ஒரு சிறப்பாக இருக்கும் அதுக்காக இவங்களுக்கு வந்து சுய தொழில் ஆகாது அப்படின்னு அர்த்தம் கிடையாது சுய தொழிலை காட்டிலும் இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு இன்னும் கூடுதலாக நல்ல முறையில் வேலை செய்யும் அதே போல இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விருத்திகராசிக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் டெக்னிக்கலா தான் வேலை செய்வாங்க அது விருத்திகாசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு கண்மூடித்தனமாக அதிகமா செலவு செய்யக்கூடிய குணம் பெற்றவங்களாக இருப்பாங்க என்னன்னா ரொம்பவுமே இறுக்கி பிடிச்சு அத்துல போட்டாலும் அளந்துதான் போடணும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க எதுவும் கிளியரா சொல்லணும்னா விருத்திகராசி பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு அதாவது காசு பண்ண விஷயங்களை விரயம் செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு தானாகவே அதிகமாக இருக்கும் அதே ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த காசு பண்ண விஷயங்களை இறுக்கி பிடிச்சு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த அமைப்பும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அதிர்ஷ்ட நிலைகளை தான் இவங்களுக்கு வேலை செய்யும் அதாவது பொதுவாக இந்த காசு பண்ண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ரெண்டு நிலைகளுமே வசம் சில விஷயங்கள் ஒன்றை கொடுத்தால்தான் ஒன்றை பெற முடியும் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அது தேவையில்லாத விரயம் செலவுகள் அளவுக்கு அதிகமாக செலவு பண்றது இந்த மாதிரியான விஷயங்களை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது நல்லது இதை வந்து சொல்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும் பட் இந்த விஷயங்களுடைய நுணுக்கம் தெரிந்தவங்களாக ராசிக்காரங்க தான் இருப்பாங்க அவங்க ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதுலேயும் பல விஷயங்கள் அடங்கி இருக்கும் ரொம்பவுமே இறுக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அதுலேயும் பல விஷயங்கள் அவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும் ஸோ எப்படி செலவு பண்ணணும் எவ்வளவு கொடுக்கணும் எவ்வளவு வாங்கணும் எவ்வளவு நிறுத்தணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு இயற்கையாகவே தெரியும் நம்ம கண்மூடித்தனமாக இந்த விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கிறது இல்லை அதனால தான் இதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மறைமுக அதிர்ஷ்டமாக எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் சோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த அதிர்ஷ்டம் யோகம் போன்ற அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த பொருள் ரீதியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும் இந்த சென்டிமெண்ட் இந்த உறவுமுறைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக அவங்களுக்கு எதுவும் எடுப்பாறதில்ல அதுவே இந்த பொருள் ரீதியான விஷயங்கள் ஆசுபணங்களாகட்டும் சுகங்களாகட்டும் விளம்பரமான விஷயங்களாகட்டும் இந்த மாதிரியான உணர்வற்ற பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் அதிர்ஷ்ட ரீதியாக அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் அவங்களுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் நன்றி വണക്കം ബാഴവരമുടൻ